Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருங்கள். எப்போதும் முன்னோக்கியே நடக்க வேண்டும். இப்பொழுது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் அஞ்சக்கூடாது. நீ அதிருப்தியும் அடையக்கூடாது. லட்சியம் என்று உனக்கு இருக்கிறதல்லவா, அந்த லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை நீ உண்டாக்கிக்கொள். நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லையேல் நீ செய்வது எல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிக்க மட்டுமே என்பதை தெரிந்து கொள். நாம் எதிலும் வெற்றி பெற இயலாது. நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை முதலில் நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றையுமே வெற்றி மட்டுமே நம் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போடு இருந்தால் நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது, கிடைக்காத பட்சத்தில். ஆகையால் வாழ்க்கையின் சிறு விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டுடன் இருந்தீர்கள் என்றால் அதில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை. உடலில் உள்ள இரத்தம் மற்றும் வெள்ளை அணுக்கள் உடல் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதற்கு சிரமப்படுவதில்லை. பூக்களோ மலர்வதற்கு சிரமப்படுவதில்லை. ஏனென்றால் அப்படிதான் அவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் படைப்பின் மகத்துவமே. ஒவ்வொரு நொடியும் கஷ்டமான முயற்சிகளால் தான் படைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது ஒன்றும் சிறிய விஷயமல்ல. ஆனால் அவையெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லையே. அவ்வளவு அலட்சியம் உனக்கு. நீ படும் துயரங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக இருக்கின்றது. இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவாவது கிடைக்குமா? எதுவும் சாத்தியப்படாது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த தடுமாற்றம்? முதலில் எதுவுமே சிரமம் இல்லை என்று நீ நம்ப வேண்டும். சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன்னுடைய மனது மட்டும்தான். அதுதான் உன்னை இப்பொழுது கெடுத்து வைத்திருக்கிறது. சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபரிமிதமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டும் இருந்தால் போதும். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றுமே உனக்கு துணை மட்டுமே இருப்பேன். நீதான் எல்லாவற்றையுமே செய்ய வேண்டும். உனக்கு பின்னால் இருந்து அப்படி செய் இப்படி செய் என்று உனக்கு கூற மட்டும்தான் முடியும். நீதான் அதிலிருந்து முன்னோக்கி செல்ல வேண்டும். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்தாய். ஆகவே அனைத்தையுமே சமநிலையில் நீ ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டும், எடுத்த உடனே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதே. அது தவறி போனால் அதை ஏற்றுக்கொள்ளவும் நீ பழகிக்கொள்ள வேண்டும். உன் மனதை நீ சரி செய். எல்லாவற்றுக்குமே உன் மனதை நீ பக்குவப்படுத்த தயாராக வைத்துக்கொள். வெற்றி கிடைக்கும், நன்றாகவே கிடைக்கும். நீ நன்றாகவே இருப்பாய். எல்லாவற்றிலுமே ஜெயிக்கத்தான் நீ பிறந்திருக்கிறாய். ஆனால் தோல்வியைக் கண்டு பயப்படக்கூடாது. அதற்காகத்தான் சொல்கிறேன். வெற்றி என்பது நம் கைக்கு எட்டும் தூரத்தில் மட்டுமே இருக்கிறது. அது எப்படி முயற்சித்தால் பிடிக்க முடியுமோ அப்படி முயற்சி செய்து நீ பிடித்துக்கொள். சர்வ சாதாரணமாகவே அது உன் கைகளில் கிடைத்துவிடும்.